சித்திமார்க்கம் இறைவனை மட்டும் போதிக்கும் மார்க்கம் அல்ல. சித்திமார்க்கம் வந்து இறைவனை மட்டும் போதிக்கிறது இல்லை. அது மட்டும் இருந்தால் போருமா? போராது. இறைவன் அருளிய மானிட ஜென்மத்தை வாழ்வாங்கு வாழும் வழிமுறைகளையும் போதிக்கிறது. அது மற்ற மதங்களில் அது சிலதில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே இருக்குமே தவிர, அதை முக்கியமாக நீ ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து விட்டால் நீ வாழ்வாங்கு வாழணும். அந்த வாழ்வாங்கு வாழ்தல் என்றால் என்ன? உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் போன்ற பல ஆரோக்கியங்களை பெற்று நோயில்லாத வாழ்வாழ்தான் வாழ்வாங்கு வாழ்தல். மனிதன் வாழ்வாங்கு வாழ இன்றியமையாதவைகளான உடல் பக்குவம், மனப்பக்குவம், ஆத்ம பக்குவம் போன்ற பக்குவங்களை செயல்முறையில், டாக்டர் சும்மா தீரியா படிச்சுட்டு புத்தகத்தை புத்தக படிப்பு அல்ல இது. வந்து இந்த பக்குவம் என்றால் ஆரோக்கியம், இது வேணால் சொல்லிக்கலாம். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி அது வந்து வெறும் புத்தகத்தில் படிக்கிறதுனால நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது இல்லை பெரும்பாலும். அப்படி புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் வழி இப்போ நீங்கள் கடைபிடிக்கிறதா இருந்தால் நம்ம திருக்குறள் இருக்குது, ஆத்திச்சூடி இருக்குது, கொன்றை வேந்தன் இருக்குது, எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. யார் கடைபிடிக்கிறீங்க? யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அதை எடுத்து கா காட்டுவாங்க. திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்கார், ஔவையார் இப்படி சொல்லியிருக்கார், எடுத்து காட்டுவாங்களே தவிர அதை யார் கடைபிடிக்கிறா? அப்போ ஏனென்றால் அது வெறும் தீரி, அடுத்தது அந்த கருத்து. அதை கடைபிடிக்க வேண்டியது, அதை கடைபிடித்து பழக வேண்டியது என்பதுதான் நாம் நம்ம செய்வதில்லை மற்ற ம மதங்கள் இல்லை. ஆனால் சித்தி மார்க்கத்தில் நீ செய்தே தீர வேண்டும், உன் வாழ்க்கை நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறது.